சூரியன் போல பிரகாசமாக ஜொலிக்கும் ஆசிரிய பெருமக்களே, அதில் நட்சத்திரம் போல அழகாய் மின்னும் என் நண்பா நண்பிகளே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Welcome to Merito Fest. You guys are always best. சர்க்கரை நோயினை வெறுத்து புது பேனாவினை பிடித்து என் கவிதை ஒன்றை தொடுத்து உங்கள் மனதினை பிடித்து வருவேன் புது கவிதைகளோடு, இணைவேன் இங்குள்ள மனதுகளோடு. கோபத்தை கண்ட்ரோல் செய்ய துடிக்கும் இளைஞர்களே, கோபத்தால் வாழ்க்கையே இழக்கும் கலைஞர்களே, இறைவன் கொடுத்த சாபம் ஏன் இந்த கோபம்? விட்டொழியுங்கள் கோபத்தை, சந்தோஷத்தில் சேமியுங்கள் லாபத்தை. விட்டொழியுங்கள் கோபத்தை, சந்தோஷத்தில் சேமியுங்கள் லாபத்தை. உணவு முறை எப்போது மாறியதோ அன்றிலிருந்து பார்க்கிறோம் சர்க்கரை நோயின் தாண்டவத்தை. சத்தான உணவு சித்தாவில் இருக்கும்போது, சத்தான உணவு சித்தாவில் இருக்கும்போது வெத்தான உணவை ஏன் உண்கி உண்கிறோம் என்பது எனக்கு இன்னும் புரியவில்லை. சர்க்கரை நோயினை தடுப்பதற்காக கிடைத்த ஒரு அரியாசனம்தான் சர்க்கரை நோயினை தடுப்பதற்காக கிடைத்த ஒரு அரியாசனம்தான் நமது சித்தா முறையில் பயன்படுத்தப்படும் யோகாசனம் என்பதை நாம் அறிவோம். பல்தி பக்குற டரல்ல உடனும் பல்தே, சுகர் கண்டென்ட்டை ஏறாம பார்த்துக்க பிஸ்தே, பிபிய குறைச்சி ஹாப்பிய மாத்துன கெத்தே. ஏய் ட்ரங்கன்னு டிரைவுமா, இனியும் வேணுமா, டேஞ்சர் ஜோனுமா, நீங்க ஓரமா போங்கம்மா. ஏய் ட்ரங்கன்னு டிரைவுமா, இனியும் வேணுமா, டேஞ்சர் ஜோனுமா, நீங்க ஓரமா போங்கம்மா. திங்கிங்கு வீரன் ஹெல்த்தி ஃபுட்டை தாரேன், டயபெட்டிஸ் ஒன்ன விரட்டி அடிக்க போறேன். திங்கிங்கு வீரன் ஹெல்த்தி ஃபுட்டை தாரேன், டயபெட்டிஸ் ஒன்ன விரட்டி அடிக்க போறேன். இயற்கை மருத்துவமான சித்தா மருத்துவம்தான் நம் உலகிற்கு கிடைத்த அற்புத மகத்துவம். அதுவே உலகம் அறிந்த தனித்துவமான தத்துவம். சர்க்கரை நோய்க்கான தீர்வு வாழ்க்கை முறை மாற்றங்கள் என்பதை அனைவருக்கும் அறிவிப்போம். சர்க்கரை நோய்க்கு நிரந்தர தீர்வு இஃது என்பதை அனைவருக்கும் தெரிவிப்போம். வேண்டாம் இந்த கொடிய மது பழக்கம், வேண்டாம் இந்த கொடிய மது பழக்கம், கடைபிடிக்க வேண்டும் சித்த மருத்துவத்தின் வழக்கம், கடைபிடிக்க வேண்டும் சித்த மருத்துவத்தின் வழக்கம். உலக மக்களின் பீதி, உலக மக்களின் பீதி கொல்லுதே மக்களை பாதி, உலக மக்களின் பீதி கொல்லுதே மக்களை பாதி. கொடிய சர்க்கரை வியாதி நம்பிக்கை மருந்தே நியதி. விரட்ட வேண்டும் மனவிரக்தி, விரட்ட வேண்டும் மனவிரக்தி, கடைபிடிக்க வேண்டும் அட்டமா சித்தி, துடிக்க வேண்டும் புது சக்தி, தவிர்க்க வேண்டும் மன பயத்தின் புத்தி. நாம் அனைவரும் அறிந்திட்ட ஒரு வித்தையை, அதாவது அஷ்டாங்க யோகத்தினை அனைத்து மக்களுக்கும் புரியும்படி அறிய வைப்போம். சர்க்கரை நோயிலிருந்து நம்மால் முடிந்தவரை பல மக்களை விடுவிப்போம். இன்னமும் பல கவிதைகளை படைப்பேன், உங்கள் மனதில் இடம் பிடிப்பேன். தோல்வி என்னும் பசியை, அதாவது தோல்வி என்னும் பசியை நீங்கள் தினம் தினம் அனுபவித்தால் மட்டுமே வெற்றி என்னும் விருந்தை அருந்த முடியும் என்று கூறி வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மூன்று எழுத்தில் நன்றி கூறி ஐந்து எழுத்தில் வணக்கம் சொல்லி ஏழு எழுத்தில் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.